This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சாறு வகைகள், பழச்சாறு வகைகளை நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்த ஒரு சில பழச்சாறு வகைகளுடைய பலன்களை இந்த வீடியோவிலையும் ஒரு சில பழச்சாறு வகைகளுடைய பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோலையும் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஆரஞ்சு சாறு ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு சாறு பார்க்க போகிறோம். தொண்டையில் புற்றுநோய் கொண்டு எந்த உணவும் உட்கொள்ளாத இயலாத நிலையில் உள்ளவர்களுக்கும் கூட ஆரஞ்சு சாறு அருமருந்தாகும். திட உணவு உட்கொள்ளாத வகையில் உள்ளவர்கள் இந்த சாற்றை துளி துளியாக அருந்தி உடல் நலம் பெறலாம். இந்த சாற்றை அருந்துபவர்களுக்கு உடலில் நோயினை எதிர்க்கும் சக்தி அதிகமாகின்றது. எளிதில் ஜீரணம் செய்ய தகுந்தது. இருதய நோய்கள் எளிதில் குணமாகும். டைபாய்டு, ஜுரம் ஆகியவை குணமாகும். ஆரஞ்சு சாறுடன் இளநீர் கருந் கலந்து அருந்துவதால் சிறுநீர் தாராளமாக வெளியேறும். சிறுநீரக குறைபாடும் குணமாகும். குழந்தைகளுக்கு கொடுக்க குடல் பலம் பெருகும். இந்த சாறுடன் எலுமிச்சை சாறு கலந்தும் நீங்கள் அருந்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரங்களில் உள்ள அழுக்கை நீக்க மட்டும் எலுமிச்சை பயன்படுவதில்லை, நமது உடலில் உள்ள அழுக்குகளை அகற்றவும் பயன்படுகின்றது. எலுமிச்சை சாறு அத்துடன் தேன் கலந்து அல்லது வெல்லம் கலந்து ஒரு பழத்திற்கு அரை லிட்டர் தண்ணீர் கலந்து அருந்த வேண்டும். தொடர்ந்து அருந்துவதால் மூல நோய்கள், வயிற்றுக்கடுப்பு, பித்தத்தால் வரும் நோய்கள் ஆகியவை குணமாகும். ஆனால் அளவுக்கு அதிகமாக இதை அருந்தும்போது குடல் தன் பலத்தை இழக்க நேரிடும். இளநீருடன் கலந்து அருந்துவதால் டைபாய்டு நோயே குணமாகும். வெள்ளை வெ வெள்ளை வெங்காய சாறுடன் கலந்து அருந்துவதால் மலேரியா நோய் குணமாகும். வெள்ளை வெங்காயத்துடன் கற்பூரம் கலந்து அருந்த எலுமிச்சை சாறுடன் அருந்துவதால் காலரா குணமாகும். உடல் களைப்புகள், கை கால் கணுக்கால்களில் வீக்கம், வலி ஆகியவை இருந்தால் எலுமிச்சை சாறுடன் விளக்கெண்ணெய் கலந்து தேய்த்து வர வலியிலிருந்து மீளலாம். பழுத்த வாழைப்பழத்துடன் எலுமிச்சை சாறும் தேனும் கலந்து குழைத்து உண்ண மலக்குடலில் உள்ள குறைகள் நீங்கி பல நோய்கள் வராமல் நம்ம வந்து தடுக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாறை பற்றி சொல்ல போகிறோம். வெறும் எல்லாத்துக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய தக்காளி சாறினுடைய இவ்வளோ பலன்கள் இருக்குது, நான் சொல்கிறேன் கேளுங்க. தக்காளி சாற்றை நாள்தோறும் காலை வேளையில் உண்டு வர உடல் வலிமை அதிகமாவதுடன் வேண்டாத சதைகளும் குறையும், நீரிழிவு வியாதியும் கட்டுப்படும். சாறுடன் தேன் கலந்து உண்டு வர இரத்தம் சுத்தமாகும், தோல் நோய்கள் குணமாகும். மேலும் தக்காளி ஏழைகளின் ஆப்பிள் என்று அழைக்கப்படுவதற்கு ஏற்ப பலவிதமான நோய்களை இந்த தக்காளி குணம் தக்காளி சாறு குணமாக்கும். விலையும் மலிவாக கிடைக்கும். ஓகேவா நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் இன்னும் சில பழச்சாறுகள் இருக்கிறது, அதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.